பாரதியார் நம்ம ஊருக்கு வந்து அப்படியே ஷாக் ஆகிடுவார். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, அதெல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. யாருமே நேராக நிற்க மாட்டேங்கிறோம். எல்லாரோட கழுத்தும் கீழே தொங்கிடுச்சு. பல நூறு வருஷங்களாச்சு நம்மளுக்கு ஒரு குரங்குல இருந்து அந்த பேக் போன் ஸ்ட்ரைட் ஆகி நிமிர்ந்து நிற்கிறதுக்கு. ஆனால் வெறும் 20 வருஷத்தில் கழுத்து தொங்கிடுச்சு. இதெல்லாம் எதுக்காக? நம்ம என்ன லூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? Focus. அதுதான் காணாமல் போயிடுச்சு. அது ஒரு ஸ்கில்லாகவே ஆயிடுச்சு. டு பி ப்ரிசைஸ், அது ஒரு survival skill. If you acquire it, அது ஒரு சூப்பர் பவர். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் புத்தகம் பருந்து பார்வையில். இந்த பாட்காஸ்ட் சீரீஸில் ஃபர்ஸ்ட் எபிசோடில் இன்ட்ரொடக்ஷன் பார்க்க போகிறோம். லெஜெண்டரி புக்ஸ் இருக்குது. Focus, deep work, hyper focus, essentialism, the will power instinct. So நம்ம பண்ணுறது புக் ரிவ்யூ இல்லை, முன்னாடி இன்ட்ரடக்ஷன் சொன்ன மாதிரி இது ஒரு கான்செப்டை சுற்றி இருக்கிற பல புக்குகளுக்கு உள்ளே போகிற விஷயம். டெஃபினிஷன்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபோக்கஸ்னால் என்ன? ஃபோக்கஸுங்கிறது ஒரு திறமை, ஒரு திறன், ஒரு விஷயத்து மேலே நமது கவனத்தை குவிப்பது. எக்ஸ்பர்ட்ஸ் Focus பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். 3 கான்செப்ட்ஸ் சொல்கிறாங்க. ஃபோக்கஸ்னு ஒரு புக்கே எழுதியிருக்கிற சைக்காலஜிஸ்ட் Daniel Goleman என்ன சொல்கிறாருன்னா, ஃபோக்கஸ்ங்கிறது ஒரு selective attention. Concept number 2, இது வந்து computer science professor Cal Newport சொல்கிற விஷயம். Focus is deep work. மூணாவது கான்செப்ட் Brian Tracy எழுதின ஈட் the frock அப்படிங்கிற புக்கில் இருந்து ஃபோக்கஸுங்கிறது சிங்குலர், which means உங்களால் மல்டி டாஸ்கிங் எல்லாம் பண்ண முடியாது, ஒரு விஷயத்தில் தான் பண்ண முடியும். ஒரு டாஸ்க்லேருந்து அடுத்த டாஸ்க்கு ஜம்ப் பண்ணுறது 17 மினிட்ஸ் ஆகும் ரீசெட் பண்ணுறதுக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஃபோக்கஸோட டெஃபினேஷன் பார்த்துட்டோம். அதோட opposite side of the coin என்னென்னா டிஸ்ட்ராக்ஷன். நம்ம ஏன் டிஸ்ட்ராக்ட் ஆகிறோம்? Focus புக்கோட ஆத்தர் Daniel Goleman என்ன சொல்கிறாருன்னா, 2 மெயின் டைப்ஸ் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து எமோஷனல் டிஸ்ட்ராக்ஷன், வேர் நம்மளோட எமோஷன்ஸ் வந்து சென்ட்ரல் ஸ்டேஜ் எடுத்துகிட்டு நம்ம அட்டென்ஷனை வந்து இன்டரப்ட் பண்ணும். ரெண்டாவது கேட்டகரி வந்து sensory, the physical sensation like pain or noise or commands, இதை வந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. நமக்கு இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியில் என்ன பிரச்சனைன்னா, நம்ம personal devices like phone, TV or whatever ஒரு மாதிரி நான் ஸ்டாப்பாக ஒரு சென்சரி டிஸ்ட்ராக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது வந்து ஒரு விதத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு அடிக்டிவாக போயிடுது இந்த மீடியா டிஸ்ட்ராக்ஷன். ஸோ இதில் இருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா இந்த டிஸ்ட்ராக்ஷனை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அண்ட் உங்களோட ஃபோக்கஸை மெயின்டைன் பண்ணால் அது ஒரு டெலிபரேட், அதாவது நீங்கள் வேணும்னே ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே கொண்டு வந்து ஒரு வில் பவரோடு பண்ண வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஸோ இப்போ நம்ம கவனத்தை எப்படி இழக்கிறோம், எதனால் இழக்கிறோங்கிறதுல ரெண்டு தியரி சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஜோஹான் ஹாரி இந்த புக் Stolen Focus. அவர் என்ன தெளிவாக சொல்கிறாருன்னா, டெக் கம்பெனிஸ் கேர்ஃபுல்லாக இன்ஜினியர் பண்ணுறாங்க அவங்களோட ப்ராடக்ட்ஸ் ஒன்று ஒன்றும் எவ்வளோ நேரத்துக்கு உங்களோட அட்டென்ஷனை கிராப் பண்ண முடியுமோ பண்ணுதுன்னு பார்க்குறாங்க. அதுதான் அவங்களோட revenue model. So tech is your எனிமின்னு என்ன நட்சல் சொல்கிறார். ரெண்டாவது தியரி நீர் எயால் இன்டிஸ்ட்ரக்டபிள் அப்படிங்கிற புக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து உங்களோட internal emotional and sensory experiences, அதுதான் உங்களை உள்ளே இருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு தள்ளுது. ஸோ வெளியே இருக்கிற எல்லா எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ராக்ஷன், இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு எஸ்கேப்புக்கான ஒரு வடிகால். ஸோ இது ரெண்டு தியரியுமே கரெக்டுன்னு தான் தோணுது. உள்ள உங்களுக்கே போர் அடிக்கும், நான் இதை பண்ண வேண்டாம், ஸோ வேறு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டெக்னாலஜி எடுக்கிறீங்க, நீங்கள் ஃபோன் எடுக்கிறீங்க, ரீல்ஸ் பார்க்குறீங்க. ஸோ ரீல்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆப்டிமைஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எவ்ரி 20 செகண்ட்ஸ் மாற்றிட்டு இருக்கீங்க, எவ்ரி மினிட் நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து உங்களுக்கு ரீல்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன சந்தோஷம், அது உங்களுக்கு again back of the mind, ஓ நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன், இதெல்லாம் கூட பார்க்கலான்னு என்ன லைஃப் இருக்குது அப்படின்னு போயிடும். ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் நீங்கள் அது ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வெளியே நடக்கிறீங்க, இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அது வேறு விதமான பிரெயின் ஸ்டிமுலஸ் கிடைக்கும், அது உங்களோட ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே கொண்டு வரும். ஆனால் இந்த மார்க்கெட்டிங் அண்ட் இந்த whole thing of shorts and reels and all these things, இதை தான் உங்களை அடிக்டிவாக கொண்டு போயிட்டே இருக்கு. ஏன் இந்த பாட்காஸ்ட் ஆரம்பிச்சேன்னா, இது வந்து ரொம்ப சீரியஸ் ப்ராப்ளமாக நான் பார்க்குறேன். சின்ன வயசில் புக்ஸ் வந்து தேடி தேடி படிப்போம். library யில் போய் பலவிதமான புக்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் நடந்து போவீங்க, இல்லை பஸ்ஸில் போவீங்க, சைக்கிளில் போவீங்க, whatever your age group is பைக்கில் போயிருந்துருக்கலாம். library ன்னு ஒரு விஷயம் இருக்கும். இப்போ உங்கள் லோக்கல் library எங்கே இருக்குது? நீங்கள் கடைசியாக எடுத்த புக்கு என்ன library யில் இருந்து? ஸோ அது ஒரு பிரச்சனை. ஸோ புக்ஸை எடுத்து அங்கே போய் எடுத்து படிக்கிறதுல இருந்து இப்போ வந்து கிண்டல் நீங்கள் உடனே எடுத்து பார்க்கலாம், ஆடிபிளில் உடனே கேட்கலாம். இவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட் இருக்கும்போது அதெல்லாம் தூரம் எடுத்து வச்சுட்டு யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ரீல்ஸு ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட Focus எங்கே போச்சு? இந்த ஜென்ரேஷன், லைக் எங்கள் ஜென்ரேஷன், ஓல்டு ஜென்ரேஷன் எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இப்படியே போனால் நம்ம கற்றுக்கவே முடியாது அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது. இந்த அட்டென்ஷன் நம்ம இப்படியே லாங் லாஸ்டிங்காக நம்ம அட்டென்ஷன் ஸ்பேன் சின்னதாகிட்டே போயிட்டு இருந்ததுன்னா சொல்லுவாங்க, இந்த கோல்ட் ஃபிஷ்ஷுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் 7 செகண்ட்ஸ் இருக்குது. மனுஷனுக்கு அந்த மாதிரி போயிடுச்சுன்னா then it's devaluation. நம்ம வந்து பின்னாடி போயிட்டு இருக்கோமோன்னு ஒரு பயம் இருக்குது. இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொண்டு வர அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய இன்ஃப்ளூயன்சர்லாம் கிடையாது. பட் இது ஒரு முக்கியமான விஷயமா எனக்கு தோணுச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் திங் இதுதான் எனக்கு தோணுதுனால let's take it action, some action. நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லலாம், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், டிபேட் பண்ணலாம், ஸ்டெப் வைஸ் இதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு பார்க்கலாம், கொஞ்சம் ப்ரொடக்டிவாக பண்ணலாம். இது ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட்டாக கூட வச்சுக்கலாமே, ஒரு இன்டலெக்சுவல் என்டர்டெயின்மெண்ட். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.